அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, நம்மில் பலருடைய பிரதான நோக்கம் எப்படி இருக்கு தெரியுமா? சம்பாதிச்சேன், செலவு பண்ணேன், மனைவி மக்களுக்கு பெற்றோருக்கு ஒதுக்கி கொடுத்தேன், என்னுடைய கடமையை நான் முடிச்சிட்டேன், அவ்வளவுதான். ஆனால் ஒரு முஹ்சினுடைய பிரதான நோக்கமாக எண்ணமாக எது இருக்க முடியும்? யா அல்லாஹ், உன்னுடைய திருமுகத்திற்காக இந்த உலகத்திலே வாழ்ந்தேன், உன்னுடைய திருமுகத்திற்காக மட்டும்தான் இந்த உலகத்திலே அமல் செய்தேன், அந்த எண்ணத்தோடு நான் மரணம் அடைவேன் என்பது மட்டும்தான். ஒரு தொடர் சோதனைக்கு பிறகு செல்வத்தை அல்லாஹ் திறந்து விடுவான். அவன் நினைப்பான், அல்லாஹ் எனக்கு அருள்முகம் பார்த்து விட்டான், அல்லாஹ் கருணையை காட்டி விட்டான் என்பதுதான். ஆனால் அதுவும் அவனுக்கு கொடுக்கின்ற சோதனை என்பதை அவன் அறிய மாட்டான். இஸ்தித்ராஜ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இதா ரஅய்த அல்லாஹ ரஜுலன் யுஅதி அப்தி அலா மஆசிஹி ஃபஅலம் அன்னஹு இஸ்தித்ராஜ். ஒரு மனிதனுக்கு சோதனைக்கு மேலே அல்லாஹ் சோதனை ஒரு மனிதனுக்கு கொடுக்கின்றான் என்று சொன்னால் உணர்ந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அவனுக்கு கருணை முகம் காட்டுகின்றான் என்பதாகும். சில மக்களுக்கு அல்லாஹ் செல்வங்களை அதிகமாக திறந்து விடுகின்றான், அதிகமாக அவன் அவனை வாழச் செய்கின்றான், செழிப்பாக இந்த உலகத்திலே வாழச் செய்கின்றான் என்று சொன்னால் உணர்ந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அவனை பிடிக்கின்றான் என்று. எப்பொழுதுமே பாவத்தை நினைத்தே இந்த உலகத்திலே எந்த ஒரு அடியான் வாழ்கின்றானோ செய்கின்ற செயல்களை அவன் சீராக்குவான். செய்கின்ற நல் அமலாக இருந்தாலும் அதிலே அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கின்றதா, அல்லாஹ்வுடைய அருள் இருக்கின்றதா, அல்லாஹ்வுடைய கருணை இருக்கின்றதா என்பதை மட்டும் என்ன செய்வான், நன்மையிலும் தீமையிலும் யோசிக்கக்கூடிய ஒரு நிலையை அந்த அடியானுக்கு அல்லாஹ் வழங்கி விடுவான். எப்பொழுதுமே பாவத்தை எண்ணியே வாழக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.